உள்ளே புகுந்த ஆர்எஸ்எஸ்! மாற்றப்படும் பாஜக தலைவர். இவர்தான் புதிய தலைவர்? மொத்தமாக மாறும் காட்சிகள்! பாஜகவின் தேசிய தலைவராக இருக்கும் ஜே.பி. நட்டா விரைவில் மாற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நட்டாவின் மாற்றம் கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. மத்திய வேளாண்மைத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் நேற்று இரவோடு இரவாக ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்தை சந்தித்து பேசியது பாஜகவின் அடுத்த தேசிய தலைவர் பதவி குறித்த ஊகங்களை தூண்டியுள்ளது. இந்த சந்திப்பு டெல்லி உள்ள ஆர்எஸ்எஸ் தலைமையகத்தில் 45 நிமிடங்கள் நடைபெற்றது. 2024 லோக்சபா தேர்தலில் தனிப்பட்ட வகையில் பாஜக தனி பெரும்பான்மை பெற்று தோல்வியடைந்தது. என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைந்து இருந்தாலும் பாஜக தனிப்பட்ட வகையில் மெஜாரிட்டியை இழந்துள்ளது. இதற்கு தலைவராக நட்டாவின் செயல் சிறப்பாக இல்லை என்றும் விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. இந்த நிலையில்தான் பாஜகவின் தேசிய தலைவராக இருக்கும் ஜே.பி. நட்டா மாற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நட்டாவின் மாற்றம் கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. பாஜகவின் புதிய தேசிய தலைவராக மத்திய பிரதேச முன்னாள் முதல்வர், மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தேர்வு செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிவராஜ் சிங் சௌகான் மத்திய பிரதேசத்தின் மிகப்பெரிய தலைவர். இந்த நிலையில்தான் ஆர்எஸ்எஸ் அழுத்தம் காரணமாக தற்போது சிவராஜ் சிங் சௌகான் ஆக்டிவ் அரசியலுக்குள் மீண்டும் நுழைந்துள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் பாஜகவின் தேசிய தலைவராக பதவி வகித்து வரும் ஜே.பி. நட்டாவின் பதவிக்காலம் ஏற்கனவே நிறைவடைந்துவிட்டது. பாஜக கட்சி விதிப்படி கட்சித் தலைவரின் பதவிக்காலம் 3 ஆண்டுகள் ஆகும். 2023 ஜனவரியில் நட்டாவின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் மக்களவைத் தேர்தலையொட்டி மேலும் ஓராண்டுக்கு பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில்தான் சிவராஜ் சிங் சௌகான் ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்தை சந்தித்து பேசியது பாஜக தேசிய தலைவர் பதவிக்கான அடுத்த வேட்பாளர் குறித்த ஊகங்களை தூண்டியுள்ளது. இந்த சந்திப்பு டெல்லியில் உள்ள ஆர்எஸ்எஸ் தலைமையகத்தில் 45 நிமிடங்கள் நடைபெற்றது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இந்த சந்திப்பு பல விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. மோகன் பகவத்துடனான இந்த சந்திப்பிற்கு பிறகு சௌகானின் பெயர் பாஜகவின் அடுத்த தேசிய தலைவருக்கான பட்டியலில் முன்னிலையில் இருப்பதாக பேசப்படுகிறது. அவர் மத்திய பிரதேசத்தில் 16 ஆண்டுகளுக்கும் மேலாக முதலமைச்சராக பணியாற்றி இந்தியாவின் நீண்டகாலம் முதலமைச்சராக பதவி வகித்தவர்களில் ஒருவராக உள்ளார். நரேந்திர மோடி குஜராத்தில் செய்தது போல சௌகான் இந்தி பேசும் மாநிலங்களில் பாஜகவிற்கு ஒரு வலுவான தளத்தை உருவாக்கினார். பாஜகவின் பலமான முகங்களில் ஒருவராக பார்க்கப்படுகிறார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள News 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.